வாசக நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ருஷ்ய மற்றும் சோவியத் இலக்கியம் வந்து தமிழ் வாசகர்களுக்கு வந்து ஒரு ரொம்ப பரிச்சயமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு வாசிப்பு பழக்கத்தோட முதல் படியா கூட அந்த இலக்கியம் இருந்திருக்கு. எனக்கு அப்படித்தான் இருந்தது. ஆனா சமீப காலத்துல நான் வந்து வலைத்தளங்கள்லையும் இல்ல ஃபாரம்ஸ்லயோ இல்ல குட்ரீட்ஸ்ல வந்து யங்ஸ்டர்ஸ் அண்ட் இளைஞர்கள் வந்து வாசிக்கணும்னு நினைக்கிற இளைஞர்கள் வந்து சில நூல்கள் மட்டுமே திரும்பி திரும்பி வாசிக்கிறாங்க, ருஷ்ய மற்றும் சோவியத் இலக்கியங்கள். அதனால இன்னைக்கு காணொலியை வந்து நான் படிச்சு எனக்கு தெரிஞ்ச என்னால வந்து ரொம்ப ரசிக்கப்பட்ட சில ருஷ்ய மற்றும் சோவியத் இலக்கிய நூல்களோட பரிந்துரை இன்னைக்கு உங்க முன்னாடி வைக்கலாம்னு நினைக்கிறேன். இப்ப நான் கொடுக்க போற பரிந்துரை வந்து முக்கால்வாசி தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்கு. அதனால வந்து வெறும் ஆங்கிலத்துல மட்டும்தான் இது இருக்குன்னு நீங்க நினைக்க வேணாம். நம்ம நிறைய தமிழ் பதிப்பகங்கள்ல இதுல இருக்கிற நிறைய நூல்கள் கிடைக்கத்தான் செய்யும். ஸோ இந்த பரிந்துரைக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி இதை எப்படி நான் வகைப்படுத்தியிருக்கேன்றதை வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ருஷ்ய வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மன்னர் ஆட்சி, ஜார் ஆட்சி இருந்த காலம், அது ரஷ்யன் எம்பையர்னு சொல்லுவாங்க. அது இருந்த காலகட்டத்தில் இருந்த ஆசிரியர்கள் எழுதின இலக்கியங்கள், அதோட பரிந்துரை முதல்ல கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து புரட்சிக்கு அப்புறம் 1917 ரஷ்யன் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் எழுதப்பட்ட, சோவியத் யூனியன் 70 ஆண்டுகள் இருந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட ரொம்ப பிரபலமான சில நூல்கள். அதுலேயுமே வந்து ரெண்டு வகை. ஒன்று வந்து அந்த ஆட்சி முறையை ஆதரிச்சு அந்த ஐடியாலஜியை வந்து குளோரிஃபை பண்ற மாதிரி எழுதப்பட்ட நூல்கள், அது ஒரு ஃபர்ஸ்ட் ரெக்கமெண்டேஷன். அதே காலகட்டத்தில் அதுல இருந்து எல்லாமே வந்து குளோரிஃபைடா இல்லை, அதுலேயும் குறைகள் இருந்ததுன்றதை சுட்டி காட்டுற சில கிரிட்டிசிசம் பண்ண நூல்களும் இன்னைக்கு நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். முதல்ல வந்து அந்த ரஷ்யன் எம்பையர் அந்த காலகட்டத்துக்குள்ள போயிடலாம். ருஷ்ய இலக்கியத்தை டால்ஸ்டாயை தான் சொல்லி முதல்ல துவங்கணும். ஸோ அதனால முதல்ல டால்ஸ்டாயில இருந்து துவங்கிடுறேன். இது வந்து எல்லாருமே அதிகமாக படிச்சிருக்கிற ஒரு, அவர் எழுதின நிறைய நூல்கள் தமிழாக்கம் செய்யப்பட்டதுனால படிச்சிருப்பீங்க. அதனால வரிசையை என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து வார் அண்ட் பீஸ், போரும் அமைதியும், அப்புறம் அன்ன கரீனினா, அப்புறம் ரெசரக்ஷன் புத்துயிர்ப்பு, அப்புறம் அந்த டெத் ஆஃப் இவான் இலீச் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நூல். அப்புறம் வந்து அவர் நிறைய குறுநாவல்கள் எழுதியிருக்காரு. அதை எல்லாத்தையும் சொல்லலை. வந்து ஹாஜி முராத் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு நாவலா. அடுத்த எழுத்தாளர் ஆண்டன் செக்காவ். ஆண்டன் செக்காவ் வந்து அவர் பல கதைகள் எழுதியிருக்காரு. அதுல எல்லாமே வந்து ஒரு கலெக்ஷனா நிறைய நேரங்கள்ல வந்திருக்கு. அது கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. அதுல இருந்து இந்த நாய்க்கார சீமாட்டி, அப்புறம் வந்து இந்த பந்தயம், இந்த மாதிரியான சின்ன சிறுகதைகள் வந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான சிறுகதை. மூணாவதா வந்து நிக்கலாய் கோகல். கோகல் ஓட பெரிய நாவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா டெட் சோல்ஸ், அவர் எழுதின அந்த நாவல். அதை தவிர்த்து வந்து அவர் 2-3 சிறுகதைகள் ரொம்ப பிரபலமானது. மூக்கு, அதாவது நோஸ், அப்புறம் வந்து மேல்கோட்டு, த ஓவர் கோட்ன்ற அந்த சிறுகதையும் ரொம்ப பிரபலமானது. அடுத்தபடியா ஃபியோதர் தஸ்தயாவ்ஸ்கியும் நம்ம தமிழ் வாசகர்கள் மத்தியில ரொம்ப பிரபலமானவங்க. Crime and Punishment, Brothers Karamazov சகோதரர்கள், அப்புறம் ஒயிட் நைட்ஸ் கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. அப்புறம் இடியட்டு, அப்புறம் ஹவுஸ் ஆஃப் the dead. அடுத்தபடியா இவான் துர்கெனெஃப், இவருமே வந்து சிறுகதை மன்னர்னே சொல்லலாம். அவர் எழுதின ஃபாதர்ஸ் அண்ட் சன்ஸ்ன்ற அந்த நாவல் வந்து தமிழ்ல நிறைய பேர் வாசிக்கிறாங்க. எழுதுன சில சிறுகதைகள், முமு அப்படிங்கிற சிறுகதை எனக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு சிறுகதை. சின்ன குறு நாவல் வந்து ஃபர்ஸ்ட் லவ், முதல் காதல். அடுத்து நான் பேச போற ரெண்டு இலக்கிய படைப்பாளர்கள் யாருன்னா, ரஷ்யால வந்து அவங்கள ரெண்டு பேரையும் மகாகவின்னு சொல்லுவாங்க. அதுல வந்து நம்பர் 1 வந்து அலெக்சாண்டர் புஷ்கின். புஷ்கின் வந்து நிறைய நாடகங்கள், அது மேல வந்து நிறைய போயம்ஸ், கவிதைகள் நிறைய எழுதியிருக்காரு. ஸோ அதுல எனக்கு பர்சனலா பிடிச்சது வந்து யுகேனி அனகின்ற அந்த ஒரு பிளே, ருஸ்லான் அண்ட் லுத்மிலான்ற அந்த இன்னொரு ஒரு ஃபேரி டேல் மாதிரியான ஒரு கவிதை கதை, பிரான்ஸ் ஹார்ஸ்மேன் அப்படிங்கிறத வந்து பீட்டர் the great அந்த மன்னரோட ஒரு வெங்கல சிலை குதிரையில வர மாதிரி இருக்கும், அதை வச்சு கவிதை தொகுப்பு எழுதியிருப்பாரு. அது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மிகாயில் லெர்மந்தவ். லெர்மந்தவ் வந்து எப்படி பூஷ்கின் எவ்வளவு முக்கியமோ ருஷ்ய இலக்கியத்துல லெர்மந்தவ் வந்து ரொம்ப முக்கியமான ஒருத்தர். அவரோட எழுதின அந்த ஒரு சின்ன ஒரு குறு நாவல் ஹீரோ ஆஃப் our time, அது தமிழ்ல வந்து நம் காலத்து நாயகர் நினைக்கிறேன். அந்த நூல் ரொம்ப எல்லாருக்கும் பரிச்சயமானது அண்ட் நிறைய பேருக்கு பிடித்தமான ஒரு நூல். அதுவும் நான் என்ஜாய் பண்ணி படிச்சிருக்கேன். ரெண்டு கவிதை தொகுப்பு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமானது. பரதினோ வந்து நெப்போலியன் ரஷ்யாவை நோக்கி படையெடுத்து வந்த கடைசி போர் பரதினோன்ற இடத்துல நடக்கிறத பத்தி பின்னாடி காலகட்டத்துல பேசுறதாக எழுதப்பட்ட ஒரு கவிதை. அது ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது வந்து டெத் ஆஃப் அ போயட். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போயம். ஏன்னா எதுக்காண்டி இந்த யூலஜி எழுதுறாருன்னா, புஷ்கின் துப்பாக்கி டுவெல்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் நேருக்கு நேரா நின்று மாறி மாறி சுட்டுக்கிறதுல வந்து டிஸ்பியூட்டை வந்து ஒரு சண்டையை வந்து இது பண்றதுக்கு செய்யப்படுற அந்த காலகட்டத்துல இருந்த ஒரு பழக்கம். அதுல இறந்து போறாரு புஷ்கின். அவருக்கான யூலஜி எழுதப்பட்டது தான் வந்து death of a poet. So அதுவுமே ரொம்ப நல்லா இருக்கும். அப்புறம் கடைசியா இந்த கேட்டகரியில வந்து விளாடிமிர் அர்சென்யவ்ன்றவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு. அந்த நூல் பேர் வந்து தெர்சு உசாலா. இந்த நூல் எதை பத்தி அப்படின்னா, ருஷ்ய நிலப்பரப்புங்கிறது வந்து ரொம்ப பெரிய நிலப்பரப்பு. அந்த ஒரு காலகட்டத்துல வந்து 11 டைம் ஜோன் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த 11 டைம் ஜோன்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபார் ஈஸ்ட், அதாவது சைபீரியா தாண்டி அந்த விளாடிவோஸ்டாக், அந்த காம்சட்கா அந்த சைடு பூரா வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ஜார் மன்னர்களால் அனுப்பப்பட்ட ஒரு மிலிட்டரி கேப்டன் எப்படி அங்க அவங்க ட்ரூப்ஸ் போய் வந்து மாட்டிக்கிறாங்க, அவங்களுக்கு அங்க இருக்கிற லோக்கல் டிராப்பர், அவர் பேர் தான் தெர்சு உசாலா, அவர் எப்படி ஹெல்ப் பண்றாரு அப்படின்னு சொல்றதாக எழுதப்பட்ட அந்த ரொம்ப அற்புதமான ஒரு நூல். அந்த நூலை வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு அக்கிரா குரோசாவா தெரியும். அவர் வந்து ஒரு திரைப்படமாவே எடுத்திருக்காரு. அது ரொம்ப நல்ல ஒரு திரைப்படம்.
யூடியூப்லயுமே இருக்குன்னு நினைக்கிறேன். லிங்க் நான் கீழே போடுறேன், அதுவும் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.